அனைவருக்கும் வணக்கம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு அலட்சியம் வேண்டாம், அவசியமாக கண்ணும் கருத்துமாக பாருங்கள். ஏனென்றால் தீபாவளிக்கு பிறகு வீடு தேடி வரும் 5 குட் நியூஸ் என்று சொல்லக்கூடிய வகையிலும் யாராலும் தடுக்க முடியாது, இது நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையிலும் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன. உறுதியாகவே கடகராசிக்காரர்களை காட்டிலும் சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் குருவின் அதிசார உச்சம் உள்ளிட்ட அதிரடியான மாற்றங்கள் மிக பெரிய அளவில் திடீர் அதிர்ஷ்டத்தையும் பணவரவையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. ஏனென்றால் இந்த வேளையில் குரு பகவான் உச்சம் பெறுவதால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மனநிறைவும் மகிழ்ச்சியும் காணக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகள் அடுத்தடுத்து நிறைவாக சிம்மராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. எனவே இந்த தருணத்தை தவறவிடாமல் நிச்சயமாக சிம்மராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வீடு தேடி வரும் 5 குட் நியூஸ் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வு அமைந்திருக்கின்றன என்று பார்த்தால், முதலாவதாக நிச்சயமாக திடீர் அதிர்ஷ்டமும் பணவரவு உறுதியாக கிடைக்கக்கூடிய முதன்மையான யோகமும் நிச்சயமாக இந்த வேளையில் சிம்மராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே கிடைக்கிறது. சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராத திடீர் பணவரவிற்கான வாய்ப்பு முதன்மையான சந்தர்ப்பமாக வீடு தேடி வரும் சிறப்பான அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய திடீர் புதிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உத்தியோகம் தொழில் ரீதியாக நல்ல வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பமாகவும் நிரந்தர வேலையாக அமையக்கூடிய வாய்ப்பும் இந்த தருணத்தில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு வலுவாக கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது குரு விரயத்தில் உச்சம் பெற்றிருக்கிறார். குரு விரயத்தில் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய வேளையில் அஷ்டமத்தில் சனி வக்ரம் பெற்றிருக்கிறார். சப்தமத்தில் ராகுவும் ஜென்மத்தில் கேதுவும் வலம் வருகின்றன. இப்படி மிக முக்கியமான கிரகநிலைகளின் அமைப்பு இருக்கும்போது செவ்வாய் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். செவ்வாய் மிகவும் வலுவாக ஆட்சி பலம் பெற்று நான்கில் பரிவிதமான நன்மையை கொடுக்கக்கூடிய அமைப்பில் வரக்கூடிய இந்த தருணத்தில் அவரின் மீது குருவின் சுப பார்வை பதிவதால் உறுதியாகவே குரு மங்கள யோகம் நிறைவாக கிடைக்கிறது. எனவே இந்த தருணத்தில் வீடு தேடி வரும் மூன்றாவது மிக முக்கிய நிகழ்வாக பார்க்கப்படுவது உறுதியாகவே நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சுப நிகழ்வு நிச்சயமாக விதமான தடையும் சிக்கலும் இன்றி நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் சாதகமாக கைகூடக்கூடிய அற்புதமான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை சிம்மராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது சுக்கிரன் மூன்றில் ஆட்சி பலம் பெறுகிறார். சூரியன் மிக வலுவாக தைரியத்தில் நீச்சம் பெற்றாலும் அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன். எனவே இந்த வேளையில் அமோகமான மாற்றமும் முன்னேற்ற வாய்ப்பும் உறுதியாகவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் நிறைவையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் அடுத்தடுத்து உங்களை தேடி வருகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தைரியஸ்தானத்தில் புதனும் இணைந்து புத ஆதித்ய யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார். எனவே எதிர்பாராத அதிரடியான மாற்றம் கிடைக்கிறது. இந்த வேளையில் உறுதியாகவே உங்களை தேடி ஒரு நட்பு வருகிறது. அந்த நட்பு உறவாக மாறக்கூடிய சந்தர்ப்பமும் இந்த வேளையில் அபரிவிதமாக இருக்கிறது.
எனவே இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் நட்பு கிடைப்பதோடு மட்டுமல்லாது புதிய உறவு அமையக்கூடிய சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உறுதியாகவே கடகராசியை காட்டிலும் பகவான் கடகத்தில் உச்சம் பெற்றிருப்பதால் சிம்ம ராசிக்காரர்களுக்கு நிறைவாக அமைய போகிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அது மட்டுமல்லாது சந்திரன் இந்த வேளையில் மிகவும் வலுவாக 3, 4, 5 என பல இடங்களில் வளர்பிறை சந்திரனாக வலம் வருகிறார். எனவே எதிர்பார்ப்பதை காட்டிலும் இந்த தருணத்தில் நிச்சயமாக நிம்மதி பிறக்கும் அற்புதமான வேளையாக அமைந்திருக்கிறது. நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல வகையில் நிம்மதி கிடைக்கும் ஒரு சிறப்பான தருணமாக இருப்பதால் ஐந்தாவது மிக முக்கியமான குட் நியூஸாக உங்களது வீடு தேடி வரும் நிம்மதிக்கான நல்ல சந்தர்ப்பங்கள் நிச்சயமாக வலுவாக கிடைக்கப் போகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் சிம்மராசிக்காரர்கள். அதோடு மட்டுமல்லாது குடும்பம் சார்ந்த பணிகளை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான காரிய தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்றவை இந்த தருணத்தில் நிச்சயமாக விலகும். ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் நீச்சம் பெற்றிருந்தாலும் சாதகமான அமைப்பில் இருக்கிறார். எனவே பண வரவு திருப்திகரமாக அமையும். குடும்பத்தில் பல்வேறு வகையான வீண் விரயங்கள் கட்டுக்குள் வரும். கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய பல்வேறு வகையான கருத்து வேறுபாடுகள் நீங்கி நல்ல ஒற்றுமையும் மனநிறைவும் மகிழ்ச்சியும் காணக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் வலுவாக கிடைக்கிறது. நீங்கள் நினைப்பதை காட்டிலும் இந்த வேளையில் உடல் ரீதியாக இருக்கக்கூடிய ஆரோக்கிய தொல்லைகள், சிரமங்கள் போன்றவை உறுதியாகவே கட்டுக்குள் வரும். எதிர்பார்க்கக்கூடிய பொருளாதார ரீதியான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் வலுவாக இந்த தருணத்தில் உண்டு. எனவே தவறவிடாமல் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உடல் ரீதியாக இருக்கக்கூடிய சிறு சிறு பிரச்சனைகளும் தருணத்தில் முற்றிலுமாக கட்டுக்குள் வருவதோடு சிம்மராசிக்காரர்களுக்கு எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகள் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. இந்த வேளையில் வெளியூர் பயணங்களை மேற்கொள்ளுதல் மிகவும் சாதகமாக அமையக்கூடிய சந்தர்ப்பமாக பார்க்கப்படுகிறது. கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் முற்றிலுமாக நீங்குவதோடு ஒற்றுமை பிறக்கும் அற்புதமான வேளையாக இந்த தருணம் அமைகிறது. தற்காலிகமாக பிரிவை சந்தித்த கணவன் மனைவிக்கிடையே நிச்சயமாக உறவு வலுப்படக்கூடிய வகையில் பல நல்ல மாற்றத்தை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் தீபாவளிக்கு பிறகு அபரிவிதமாக கிடைக்கப் போகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் வீடு மாறுதல், இடமாறுதல் என சில நல்ல மாற்றங்கள் ஏற்பட்டாலும் அவை உங்களுடைய வாழ்வில் முன்னேற்றம் நிறைந்தவையாக அமையக்கூடிய சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறது. எனவே சிம்மராசிக்காரர்கள் உறுதியாகவே தவறவிடாமல் இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்வது நிச்சயம் நன்மை நிறைந்த ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது இல்லத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் சிம்மராசிக்காரர்களுக்கு சிறப்பாக கைகூடும். உத்தியோகம் சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள் இந்த தருணத்தில் விலகி முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக கிடைக்கும் அற்புதமான வேளையாக இந்த தருணம் அமைந்திருக்கிறது. உத்தியோகம் தொழில் ரீதியாக நிரந்தர வாய்ப்பு உள்ளிட்ட பல நல்ல மாறுதல்களை சந்திக்கக்கூடிய ஒரு அற்புதமான வேளையாக சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த தருணம் அமைந்திருக்கிறது. உறுதியாகவே தொழில்துறை சார்ந்த பணிகளில் எதிர்கால நலனை கருத்தில் கொண்டு சிம்மராசிக்காரர்கள் தற்போது மேற்கொள்ளக்கூடிய பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் பொருளாதார ரீதியாக முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் அமைந்திருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல நெருக்கடியான நிகழ்வுகளை தவிர்த்து முன்னேற்றம் நிறைந்த வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் அபரிவிதமாக கிடைக்கிறது. எனவே சிம்மராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய பெருவாரியான நெருக்கடிகளும் சிரமங்களும் சிக்கல்களும் முற்றிலுமாக விலகுவதோடு தொழில்துறையில் அபரிவிதமான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் காணக்கூடிய வகையில் பல நல்ல மாற்றம் உண்டு. நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு மிக பெரிய அளவில் சாதகமாக அமைவதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் அபரிவிதமான வளர்ச்சி நிச்சயமாக கிடைக்கும். கலைத்துறை சார்ந்த பணிகளில் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பெயர் புகழ் அதிகரிக்கும். இந்த தருணத்தில் புதிய ஆர்டர்களும் ஒப்பந்தங்களும் மனதிற்கு நிறைவளிக்கக்கூடிய வகையில் கையெழுத்தாகும். எதிர்பார்ப்பதை காட்டிலும் அமோகமான லாப வாய்ப்புகள் என்று சொல்லக்கூடிய வகையில் சுக்கிரன் அபரிவிதமான மாற்றத்தை அள்ளி கொடுக்கிறார். எனவே சிம்மராசிக்காரர்களுக்கு கலைத்துறை மற்றும் அரசியல் துறை சார்ந்த பணிகளில் அதிரடியான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் அபரிவிதமாக கிடைக்க இருக்கிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய நெருக்கடிகளை தகர்த்தறிந்து முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் இந்த வேளையில் அபரிவிதமாக உண்டு. மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த பணிகளில் நல்ல வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த தருணத்தில் சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக மிகவும் வலுவாக கிடைக்க இருக்கிறது சிம்மராசிக்காரர்களுக்கு. விவசாயம் சார்ந்த பணிகளில் விவசாயத்திற்கு தேவையான அடிப்படையான வசதிகள் இந்த தருணத்தில் எளிதில் உங்களை தேடி வருகிறது. கால்நடை வளர்ப்பிலும் நல்ல முன்னேற்றம் உண்டு. நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் இந்த தருணத்தில் தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் புதிய விளைநிலம், வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்கக்கூடிய முயற்சியில் மிகவும் அபரிவிதமான வெற்றி வாய்ப்பும் முன்னேற்றமும் சிம்மராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தை சிம்மராசிக்காரர்கள் சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே சிம்மராசிக்காரர்கள் இந்த வேளையில் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமான் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் சிம்மராசிக்காரர்களுடைய வாழ்வில் மிகவும் அபரிவிதமாக அமைவதோடு வீடு தேடி வரும் 5 குட் நியூஸ் என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகள் அற்புதமாக கைகூடும்.